பாருங்கள், இந்த மாதிரி நெயில் பாலிஷ் எடுத்துகிட்டு இந்த அகல் இருக்குல்ல, இது பேக்கில் அப்படியே ஒரு கோட்டிங் கொடுப்பேன். நான் ஒரு அகலுக்கு போட்டு காமிக்கிறேன். இதெல்லாம் வந்து நம்ம காலிலே செஞ்சு வச்சிடணும். குட்டீஸ் இருந்தால் அவங்கக்கிட்ட சொல்லிடலாம், இது எனக்கு பண்ணி கொடுத்துருங்க. பாய்ஸ் இருந்தால் கூட சரி சொல்லலாம். சாமி கும்பிட்ற நேரத்துக்குலாம் என் பையனை நல்லா வேலை வாங்குவேன் நான். இல்லைன்னா போ, வெளில போய் சாப்பிட்டுக்கோ அப்படி சொல்லிடுவேன். நான் சமைச்சி இலை போட்டு உனக்கு வகையாக தரணும்னா ஒழுங்காக வேலை செய், இல்லையா நான் சாமிக்கு என்னவோ என்னால் முடிஞ்ச நெய்வேத்தியம் வச்சுப்பேன் அப்படி சொல்லிடுவேன். அப்போ பாருங்களேன், கடகடன்னு செய்வான். அது மாதிரி நீங்கள் உங்களுக்கு பசங்கள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு விடாதீங்க, பசங்களை கூட நல்லா வேலை வாங்குங்க சொல்லிட்டேன். அதுதான் கரெக்டு. நான் ஆம்பளை பையன், ஆம்பளை பையன்லாம் அதெல்லாம் ஆகாது, செய்கிற நேரத்துக்கு செய்யணும். ஓகேவா? பாருங்க, அழகாக அந்த நெயில் கோட்டிங் கொடுத்துட்டோம்னா இதில் வந்து எண்ணெயே கசையாதுப்பா. அது அழகாக நம்ம நெயிலில் பண்ணுவோம்லப்பா, கால்லையோ கையிலையோ போடுறப்ப 2 கோட்டிங் கொடுத்தா நல்லா இருக்கும்ல. அந்த மாதிரி திக்காக 2 கோட்டிங் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்ப்பா. இது எண்ணெய் கசியவே கசியாது. கொஞ்ச நேரம் ஆறுறதுக்காக இப்படி வச்சுருங்க. அப்புறம் குங்குமம் மட்டும் அலைஞ்சிருந்தா வச்சா போதும், இல்லாட்டி நம்ம தான் வச்சுட்டோமே, சாங்கியத்துக்கு தான் வைக்கிறோம். ஓகே, ஓகேவா? பரணி தீபம் கண்டிப்பாக ஏற்றணும். இப்போது இந்த பெயிண்ட்டை நான் நெயில் பாலிஷ் போட்டு ஆறிடுச்சு, அவ்வளோதான். இனிமேல் வந்து நம்ம எண்ணெய் போட்டு திரி போட்டு வச்சிடுறேன் நான். அதான் ரெடி பண்ணி வச்சிடுறேன், உங்களுக்கு காமிக்கிற மாதிரி காமிச்சிட்டு அப்படியே ரெடி பண்ணி வச்சிட்டேன்ப்பா இன்னையோட தீபத்துக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 6:20 வரைக்கும் பரணி நட்சத்திரம் இல்லை, 6:20க்கு மேலே தான் பரணி நட்சத்திரம். 6:20 கிட்ட நீங்கள் விளக்கு ஏற்றுங்க, அப்போ தான் பரணி தீபம் கணக்கு. எங்கன்னா போயிருக்கிறவங்க 6:20க்குள்ளே வந்துருங்க, இல்லை ஆஃபீஸ் போயிருக்கிறவங்க 6:20க்குள்ளே வந்துருங்க. எங்கன்னா வெளில போனோன்னா இன்றைக்கி ஒரு நாள் 6:20க்கெலாம் விளக்கை ஏற்றிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் போங்க. ஏன்னா பரணி நட்சத்திரம் இன்றைக்கி 6:20க்கு மேலே தான் ஸ்டார்ட் ஆகிறது. அதாவது இன்ன டேட் என்ன, 2/12/25. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, இன்னைக்கு பரணி தீபம் ஏற்றணும்.